வாழை மரம். கேகே டிஸ்ட்ரிக்டில் வாழை மரம் ரொம்ப ஸ்பெஷலானது. மா, பலா, வாழை. வாழை மரத்தின் தண்டு கொரலுன்னு சொல்லுவோம். இதை கூட்டு வச்சு சாப்பிடலாம். வாழைப்பூ பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஏத்தங்காய் சிப்ஸ் செய்து சாப்பிடலாம். ரோபஸ்டா, மோரிஸ் இந்த காயில கூட சிப்ஸ் செய்து சாப்பிடலாம். ஏத்தங்காய் குட்டியாக சீவி வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு கூழ் மாதிரி காய்ச்சி கொடுப்பாங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் வாழைப்பழங்கள் இருக்குது, காட்டுறேன். ஏத்தம்பழம், நேந்திரம் பழம்னு சொல்லுவாங்க, ஏத்தம்பழம்.
எங்கள் வீட்டு பின்னாடி வாழை மரம் நட்டிருக்கிறோம். இது செந்திலுவன் வாழைன்னு சொல்லுவாங்க, சிவப்பு வாழை. அப்புறம் இது வந்து ரசகதலி வாழை. அது பாருங்க, ஒரு வாழை ஒடிஞ்சிட்டு, ஆனால் அதில் கொலை விட்டுருந்து. அப்படியே அந்த பூவை எடுத்து விடுறதுக்கு டைம் கிடைக்கல. அது அப்படியே வந்து இந்த அப்படியே நின்று அப்படியே இதாயிடுச்சு. அது ரெட்டை கொலை மாதிரி வந்துட்டு இதோட பூ இன்னும் ஒடிக்கலை. அது ஒடிச்சு விட்டுருந்தேன்னா காய் இன்னும் நல்லா பெருசாக பருத்து வந்திருக்கும். அது ஒடிக்க முடியலை. இதிலே நின்று பழுத்ததுனால இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பழத்துக்கு என்னென்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏன்னா தண்ணியும் அடுப்பெரிக்கிற சாம்பல், சோறெல்லாம் அடிக்கிற சாம்பல், அந்த விறகு அடுப்பில் உள்ள சாம்பல், அதுதான் இந்த வாழை மரத்துக்கு நிறைய போட்டிருக்கோம். தண்ணியை விட்டுருக்கோம். அது ஒடிஞ்சு வந்தாலும் அந்த பழம் வந்து அதுலேயே நின்று அழகாக பழுத்துட்டு. அதை இன்னைக்குன்னு கட் பண்ணணும்.
மட்டிப்பழம், ரசகதலி பழம், ரசகதலி மட்டிப்பழம், செவ்வாழை பழம், செந்துழுவன் பழம், இது கற்பூரவல்லி பழம். பழம், ரசகதலி பழம், மட்டி பழம். மட்டி பழம் பழுக்கலை, பச்சையாக இருக்குது. இந்த இது எப்படி இருக்குல்ல இந்த இடம், அதை பார்த்து தான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறது மட்டி பழம். இது வந்து ரசகதளி பழம். இது பார்த்தா தெரியும், இந்த ஒரு வெரைட்டியும். பேயம்பழம், இதுவும் பச்சையாக இருக்குது. இது பூங்கதளி பழம். இதோட மூட்டில் வந்து கட்டுறதுக்கு ஸ்பேஸ் இல்லையா, அதனால தான் இப்படி சரிச்சு கட்டியிருக்கு. அப்புறம் இது வந்து பாளையங்கோட்டை பழம். கொஞ்சோண்டு பழுத்திருக்கு, மீதி பச்சை அப்படி இருக்குது. இதுவும் பாளையங்கோட்டை. இது ரசகதளி. இது மோரிஸ் பழம். மோரிஸ் பழம் வந்து பழுத்தாலும் பச்சை கலரில் தான் இருக்கும் மேக்ஸிமம். இதுதான் மோரிஸ் பழம். இது சிங்கம் பழம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.